ஹலோ மக்களே, இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதி இருக்கின்ற இன்றைய முதலாவது ஒரு நாள் ஆட்டம் சதம் விளாசி அசத்தி இருக்கிறார் இலங்கை அணியின் நட்சத்திர துடுப்பாட்ட வீரர் kusal mendis. kusal mendis அடித்திருக்கின்ற சதம் ஒரு சகாப்தமாக பார்க்கப்படுகிறது. வரலாற்றில் இந்த சதத்திற்கு இருக்கின்ற மிக முக்கியமான சாதனை என்ன பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன் மறக்காமல் Sasi Cricket Talks subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் கிளிக் செய்ய மறந்து விடாதீர்கள். இலங்கைக்கு வருகை தந்திருக்கின்ற நியூசிலாந்து அணி இலங்கை அணியுடனான முதலாவது ஒரு நாள் ஆட்டத்திலே இன்றைய நாளில் பங்கேற்றிருக்கிறது. 2 T20 ஆட்டங்கள் இடம்பெற்று முடிந்திருக்கின்ற நிலையில் 2 T20 ஆட்டங்களிலும் இலங்கை அணி 1-1 என்கின்ற நிலையில் அந்த தொடரை சமநிலை செய்திருந்தது. குசல் மெண்டிஸை பொறுத்தமட்டில் ஒரு இன்னிங்ஸிலே 0 ஓட்டங்கள், மற்ற இன்னிங்ஸிலே 5ற்கும் குறைவான ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்து ஏமாற்றம் அளித்திருந்தார். ஆனால் இன்றைய நாளிலே அசத்தியிருக்கிறார். நிச்சயமாக மெண்டிஸிற்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டே ஆக வேண்டும். இன்றைய நாளிலே 137வது ஒரு நாள் ஆட்டத்திலே விளையாடியிருந்தார். 137 ஒரு நாள் ஆட்டங்களில் விளையாடி இருக்கின்ற kusal mendis இன்றைய நாளிலே பெற்றிருக்கின்றமை 4வது சதமாக பார்க்கப்படுகிறது. ஒரு நாள் போட்டிகளில் முதலாவது சதத்தினை இவர் பெற்றிருந்தார். 102 ஓட்டங்கள் பங்களாதேஷ் அணிக்கு எதிராக 2017ஆம் ஆண்டுகளிலே பெறப்பட்டிருந்தது. இந்த சதம் பெறப்பட்ட போது அன்றைய இலங்கையின் ஜனாதிபதியாக மைத்ரிபால சிறிசேன இருந்திருந்தார். அவருடைய இரண்டாவது சதம் ஒருநாள் போட்டிகளிலே மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு எதிராக 2020ஆம் ஆண்டுகளிலே பெறப்பட்டிருந்தது. 119 ஓட்டங்களை மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு எதிராக விளாசியிருந்தார். அந்த நேரத்தில் இலங்கையின் ஜனாதிபதியாக கோட்டாபய ராஜபக்சே இருந்திருந்தார். ஒருநாள் போட்டிகளில் மூன்றாவது சதத்தினை 2023ஆம் ஆண்டில் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக 122 ஓட்டங்களை பெற்றிருந்த kusal mendis இந்த சாதனையினை மூன்றாவது சதமாக நிகழ்த்தியிருந்தார். அதன் போது இலங்கையின் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க திகழ்ந்திருந்தார். இன்றைய நாளில் நான்காவது சதம் ஒருநாள் போட்டிகளிலே அவர் வசம் பெறப்பட்டிருக்கிறது. 143 ஓட்டங்கள் நியூசிலாந்து அணிக்கு எதிராக இன்றைய நாளிலே பெறப்பட்டிருக்கிறது. இந்த சதத்தின் போது இலங்கையின் ஜனாதிபதியாக இருப்பவர் அனுரகுமார திசாநாயக்க. 4 ஜனாதிபதிகளின் வேறுபட்ட ஆட்சி காலங்களில் ஒவ்வொரு சதங்களாக பெற்றிருக்கின்ற குசல் மெண்டிஸின் சாதனை எந்த ஒரு வீரர்களும் பெற்றுக்கொள்ளாத சாதனைகளின் பட்டியலில் இணைந்திருக்கிறது. மிக முக்கியமான ஒரு சாதனை இன்றைய நாளிலே kusal mendis படைத்திருக்கிறார். இந்த சாதனைக்கு பின்னால் இருப்பது மிகப்பெரிய அதிசயமா அல்லது மிகப்பெரிய நகைப்பா என்பது பேசுபொருளாகவும் மாறியிருக்கிறது. இனி எப்போது இந்த kusal mendis சதம் அடிப்பார் என்பதும் அடுத்தவர்களின் கேள்வியாக இருக்கிறது. கேள்விகளை பார்க்கின்ற போது அடுத்த சதம் இதே நிலையில் இருக்குமானால் அடுத்து இலங்கையின் ஜனாதிபதியாக வரவிருக்கின்ற ஜனாதிபதியின் காலத்தில் தான் இவர் சதம் விளாசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த குசல் மெண்டிஸின் சதத்தின் பின்னால் இருக்கின்ற ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தினை இன்றைய நாளில் உங்களுக்கு வழங்கியிருக்கிறோம். இது பற்றி உங்களது கருத்துக்கள். இனி எப்போது குசல் மெண்டிஸின் ஒரு நாள் போட்டிகளுக்கான சதம் பெறப்படும், அப்போது யார் இலங்கையின் ஜனாதிபதியாக இருப்பார்? மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். Sasi Cricket Talks subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் கிளிக் செய்ய மறந்துவிடாதீர்கள். நன்றி மக்களே.